இன்றைக்கு இன்றைக்கு கூட நமக்கு ஒரு பெரிய கேள்வி வரும், ஏன் இந்த மக்கள் வந்து நரகத்துக்கு போகணும், நித்தியமாக அழிக்கப்படணும்? ஆண்டவர் அளவில்லாத கிருபையை மனிதன் மேலே பொழிந்திருக்கிறார். மனிதன் மேலே தேவன் வைத்திருந்த இரக்கம், கிருபை என்று சொல்வதற்கு எல்லையே கிடையாது. அதனால தான் தேவன் தன்னுடைய சொந்த குமாரனையே நமக்காக கொடுத்தார். அவரை நம்முடைய பாவங்களை அவரை சுமக்க வைத்தார். அவரை அடித்து அவர் நிர்மூலமாக்கி, அவரை சின்ன பின்னமாக்கி, அவரை சிலுவையிலே நமக்காக அவர் பரிதாபமாக மரிக்க ஒப்பு கொடுத்தார். எதற்காக என்று சொன்னால், நாம் இந்த பாவத்தின் பலனை அனுபவிக்கக்கூடாது, நாம் வியாதியாக இருக்கக்கூடாது, நாம் பரிசுத்த குறைச்சலாக இருக்கக்கூடாது, நாம் நீதி அற்றவனாய் போய்விடக்கூடாது என்பதற்காக, நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதற்காக இவ்வளவு பெரிய கிருபையை ஆண்டவர் கொடுத்தும் அநேகர் இந்த கிருபையை என்ன செய்கிறார்கள்? போக்கடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதை தட்டி விடுகிறார். பாருங்க, எவ்வளவு பெரிய கிருபை. அந்த இயேசு கிறிஸ்துடைய கூட சிலுவையில் அறையப்பட்ட அந்த கள்ளன் கடைசி நிமிஷம், அவன் இன்னும் கொஞ்ச நேரத்தில் மரித்து போனால் அவன் நித்திய நரகத்துக்கு போக வேண்டும். அவன் மிகவும் கொடியவன் என்பதனாலே அந்த அரசாங்கம் அவனை என்ன செய்தது? சிலுவையிலே அறைந்து கொன்று விட்டார்கள். அவனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மனிதன் கடைசி நிமிடத்தில் தன் வாயை திறந்து ஒரு வார்த்தையை கேட்கிறான் இயேசு ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்போது என்னை நினைத்தருளும். பாருங்க, ஆண்டவர் அவனிடத்துல உன் பாவத்தெல்லாம் அறிக்கையிடு, நீ என்னிடத்துல மன்னிப்பு கேளு, நீ எவ்வளோ பெரிய பாவி, உனக்கு நான் என்னுடைய பரலோகத்தை தரணுமா, இப்படியெல்லாம் எந்த எதிர்கேள்வியும் கேட்கல. உனக்கு எவ்வளோ து துணிகரம் இருந்தால் நீ என்னை பார்த்து என் கூட பரிசுத்தவா பரலோகத்தில் வந்து இருக்கணும், உன்னுடைய ராஜ்யத்தில் நினைத்தருளும் கேட்ப. இப்படி ஒரு வார்த்தை அவர் சொல்லலை. அடுத்த நிமிடம் அவர் பதில் கொடுக்கிறார், நீ இன்று என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. இன்னொரு கள்ளன் பக்கத்தில் இருக்கிறான். அவனுக்கு இந்த ஒரு வார்த்தையை கேட்டு ஆமேன் ஆண்டவரே என்று சொல்லி இவனோட சேர்ந்து எனக்கும் தாங்கன்னு கேட்டிருந்தா அவனும் நித்தியமாக பரலோகத்தில் பரதீசில் தேவனோடு கூட அவன் வாசம் பண்ணியிருப்பான். ஆனால் அவன் அதை ரிஜெக்ட் பண்ணிட்டான். அவன் அதை வாயை திறந்து ஒரு வார்த்தை கேட்கறது மட்டும் இல்லை, அவன் அதற்கு பதிலாக இவரை அந்த நேரமும் நிந்திக்கிறவனாக அவமானப்படுத்துகிறவனாக இருக்கிறான். மற்ற பரிகாசம் பண்ணுகிறவர்களோட சேர்ந்து, அந்த மனிதர்களோட சேர்ந்து நம்ம இவரை பரிகரிச்சுட்டா ஒருவேளை அந்த மனிதர்கள் நம்ம சிலுவையிலேருந்து இறக்கி விட்டு விட்டுருவாங்க, நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு நினச்சானோ என்னவோ தெரியாது. அந்த மனிதர்களோட சேர்ந்து இவரும் அவனும் இவரை நிந்திக்கிறான். நீர் தேவனுடைய குமாரனானா மர இதில் கீழேருந்து இறங்குன்றான். அவன் அவரை விசுவாசிக்க ம மறுக்கிறான், அவரை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். பாருங்க, இவன் நித்திய நரகத்துக்கு போகிறான். எவ்வளவு பெரிய கிருபை!
ஆண்டவரே, என் பாவத்தை மன்னித்தருளும், நீர் எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்ததை நான் விசுவாசிக்கிறேன், உயிரோடு கூட எழுப்பப்பட்டதை விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, நீர் இன்றும் ஜீவிக்கிறீர் என்பதை நான் நம்புகிறேன் ஏசப்பா. என்று பாவங்களை மன்னித்ததுக்காக ஸ்தோத்திரம். மனம் திரும்பி பாவ மன்னிப்பு கண்டு ஞானஸ்தானம் எடுத்தா உடனே பரிசுத்த ஆவியினால் அவங்களை நிரப்புறார். அவங்களை தன்னுடைய பிள்ளையாக சேர்த்து கொள்கிறார். அவருடைய பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதுகிறார். இதை விட எளிதாக எப்படி ஒரு மனிதனை தேவன் ரட்சிக்க முடியும்? ஆனால் மனிதர்கள் தங்களுடைய பிடிவாதத்தினாலே, தங்களுக்குள்ளே இருக்கிற அகந்தையினாலே, பெருமையினாலே தங்களை தாழ்த்தி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு, தேவனுடைய கிருபைகளை ஏற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு ரிஜெக்ட் பண்றதுனால, அவங்க விரும்பாததுனால, அவங்களுக்கு மனதில்லாததுனால அவங்க வாழ்க்கையில விடுதலையை பெறாமல் இருக்கிறாங்க.